இன்றைய ராசிபலன். மேஷராசி அன்பர்களே, இன்று உற்சாகம் நிறைந்த நாள். வியாபாரம் தொழில் சார்ந்த விஷயங்களில் லாபம் உண்டாகும். நீண்ட நாள் கடனை அடைப்பீர்கள். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீர்கள். உறவுகளிடையே ஒற்றுமையுண்டாகும். கணவன் மனைவிக்குள் அன்பு அதிகரிக்கும். பணிபுரியுமிடத்தில் மதிப்பு மரியாதை மேம்படும். உடன் பிறந்தவர்களுடன் அனுசரணையாக இருக்க வேண்டும். தொழில் சார்ந்த பயணங்களால் அனுகூலமுண்டாகும். ஐயப்ப சாமிக்கு நெய் விளக்கேற்றி வணங்க அனைத்தும் சுபமாகும். இன்றைய ராசிபலன். ரிஷபராசி அன்பர்களே, கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் வேண்டும். வெளியிடத்தில் வாக்குவாதங்கள் கூடாது. தொழில் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் உண்டாகும். பணியிடங்களில் சக ஊழியர்களுடன் அனுசரித்துச் செல்ல வேண்டும். வீண் விரயங்களை தவிர்க்கவும். சூரிய பகவானை வணங்கி சனி பகவானுக்கு விளக்கேற்றி வணங்கினால் நல்லது நடக்கும். இன்றைய ராசிபலன். மிதுன ராசி அன்பர்களே, சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். தொழிலில் இருந்த தடைகள் நீங்கும். வியாபாரத்தில் முன்னேற்றமுண்டாகும். நீண்ட நாட்களாக கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடு சுமூகமாகும். பயணங்களால் அலைச்சல் உண்டாகும். பணிபுரிபவர்களுக்கு உயரதிகாரிகளின் ஒத்துழைப்பு கூடும். விரய செலவுகள் கட்டுக்குள் அடங்கும். உறவினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பெருமாள் கோயிலுக்கு சென்று துளசியை வைத்து வழிபட நன்மைகள் கூடும். இன்றைய ராசிபலன். கடகராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். தொலைதூர பயணங்களால் அலைச்சல் உண்டாகும். வார்த்தையில் கவனம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு உண்டாகும். இருப்பதே சிறப்பென்று உணர்வீர்கள். வெளியிடங்களில் வீண் வாக்குவாதங்கள் கூடாது. விரய செலவுகளை தவிர்ப்பது நல்லது. உணவு மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை அணிவித்து வணங்க மனம் அமைதி பெறும், நிம்மதி உருவாகும். இன்றைய ராசிபலன். சிம்மராசி அன்பர்களே, மேற்படிப்பில் ஆர்வம் அதிகமாகும். தொழில் வியாபாரம் மற்றும் பணிகளிலிருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். புதிய மனிதர்களால் ஆதாயம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவி அன்பு மேலோங்கும். குழந்தைகளின் கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். சிவபெருமானுக்கு வெந்தாமரை வைத்து வழிபட நன்மையுண்டாகும். இன்றைய ராசிபலன். கன்னிராசி அன்பர்களே, எதிர்காலத்திற்கான வாய்ப்புகளை உருவாக்குவீர்கள். நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கலைத்துறையினருக்கு அனுகூலம் உண்டாகும். தாய்வழி உறவால் ஒத்தாசைகள் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலில் புதிய வாய்ப்புகளை உருவாக்குவீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். தொழில் சார்ந்த பயணங்கள் நன்மையை கொடுக்கும். இது ஒரு ஆற்றல் நிறைந்த நாள். காலையில் சூரிய பகவானையும் வணங்கி விநாயகருக்கு அருகம்புல் வைத்து வழிபட அற்புதங்கள் நடக்கும்.
இன்றைய ராசிபலன். துலாம் ராசி நேயர்களே, பணியிடத்தில் மேலதிகாரியிடம் இணக்கமாக நடந்து கொள்ள வேண்டும். மேற்படிப்பு குறித்து நல்ல சிந்தனை ஏற்படும். தொழில் மற்றும் வர்த்தகம் சார்ந்த முதலீடுகளில் கவனம். கலைத்துறையினருக்கு சாதகமான சூழல் உருவாகும். குடும்பத்தில் அமைதி நிலவும். மனைவியின் மனமறிந்து செயல்படுவீர்கள். இறை வழிபாட்டில் ஈடுபாடு உண்டாகும். சிந்தித்து செயலாற்றினால் வெற்றி நிச்சயம். சூரிய பகவானை வணங்கி ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டால் மனம் அமைதி பெறும். நினைத்த காரியம் நிறைவேறும். இன்றைய ராசிபலன். விருச்சிகராசி நேயர்களே, பொறுமையும் நிதானமும் தேவை. குடும்ப விஷயங்களில் நாவடக்கம் வேண்டும். காரியங்களில் தாமதம் ஏற்படும். தொலைதூர பயணங்கள் அலைச்சலை கொடுக்கும். பணியிடங்களில் அமைதி காக்க வேண்டும். தொழில் வியாபாரம் சார்ந்த முதலீடுகள் கவனம். செலவு செய்வதில் சிக்கனம் வேண்டும். கவனமாக இருக்க வேண்டிய நாள். அரசமரத்தடி விநாயகருக்கு அருகம்புல் வைத்து வணங்க மனதில் தெளிவும் நம்பிக்கையும் கூடும். இன்றைய ராசிபலன். தனுசு ராசி நேயர்களே, சிந்தனை பேச்சு செயல்களில் கவனமாக இருக்க வேண்டிய நாள். தொழில் வியாபாரம் பணியிடங்களில் வேலை செய்பவர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டும். தொலைதூர பயணங்களில் அலைச்சலுக்கு பிறகு ஆதாயம் கிடைக்கும். குடும்ப உறவுகளிடம் பொறுமையாக இருக்க வேண்டும். சூரிய பகவானை வணங்கி சனி பகவானுக்கு எள்தீபம் ஏற்றி வழிபட நல்லது நடக்கும். இன்றைய ராசிபலன். மகர ராசிநேயர்களே, தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். எடுத்த காரியங்கள் தாமதமாகும். உடன் பிறந்தோரிடம் பேச்சில் கவனம். குடும்பத்தின் தேவையறிந்து நடந்து கொள்வீர்கள். வீண் விவாதங்கள் கூடாது. பணியிடங்களில் அமைதியாக இருப்பது நல்லது. யாரிடமும் பிறரை பற்றி கருத்து கூற வேண்டாம். குழந்தைகள் படிப்பில் கவனம் வேண்டும். சனி பகவானை வணங்க நல்லது நடக்கும். மனதில் தெளிவு உண்டாகும். கும்பராசி நேயர்களே, எதிலும் நிதானத்துடன் செயலாற்றுங்கள். வியாபாரம் தொழில் சார்ந்த முன்னேற்றத்திற்கு திட்டமிடுவீர்கள். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க கூடாது. பயணங்கள் அனுகூலம் தரும். கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். உறவினர்களிடம் பேச்சில் கவனம். அலைச்சல் அதிகரிக்கும். வயிறு அஜீரணம் உணவில் கவனம். மறைமுக எதிரிகள் விலகுவார்கள். புதிய நபர்களால் ஆதாயம் உண்டு. தொழில் வியாபார முதலீட்டில் முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். ஆஞ்சநேயருக்கு துளசி வைத்து வழிபட மனதில் அமைதியும் நிம்மதியும் உருவாகும். மீனராசிநேயர்களே, பொறுமை காக்க வேண்டிய நாள். தொழில் வியாபாரத்தில் அதிக முதலீடு கூடாது. பணியிடங்களில் வார்த்தையில் கவனம். கணவன் மனைவி உறவில் விட்டுக்கொடுத்து செல்லணும். வெளியிடங்களில் வாக்குவாதம் கூடாது. செலவு செய்வதில் சிக்கனம் கடைபிடிக்கணும். பயணங்களை தள்ளி போடுவது நல்லது. பணியிடத்தில் சில மாற்றங்கள் உருவாகும். நற்பெயர் கிடைக்கும். சிவபெருமானுக்கு வில்வம் வைத்து வழிபட மனதில் அமைதியும் வாழ்வில் முன்னேற்றமும் உண்டாகும்.